ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் ட்ரிங்க் அப்படின்னு போட்டிங்கன்னா பெண்களுக்கு தான் எக்கச்சக்கமாக இருக்கும். ஆனால் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. பட் இந்த ஹெல்த் ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ட்ரிங்கை நீங்கள் டெய்லி காஃபி குடிக்கிற மாதிரி ஒரு கப் குடிச்சிங்கன்னு வைங்களேன், ரொம்ப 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 ஒரு டிஃப்ரென்ஸும் உங்கள் பாடியில் பார்க்க முடியும். ஆண்கள் பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்கிற ஆண்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு யங் ஏஜில் முடி கொட்டுற அந்த வழுக்க விழுகிற அந்த பிரச்சனை இருக்கிற ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி முடி கொட்டுது பெண்களுக்கு அப்படின்னா அவங்களும் இதை எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து கருப்பு உளுந்து தான். உளுந்து வந்து நார்மலாகவே பெண்களுக்கு இடுப்பு வலிக்கு அப்படின்னு தான் வந்துட்டு பழக்கப்படுத்தியிருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. இந்த கருப்பு உளுந்து வந்துட்டு எந்த அளவுக்கு பெண்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை விட அதிகமாக ஆண்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகம். இந்த குழந்தை இல்லாமல் இருக்கிற பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு டெய்லியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த ரெசிபி செய்யறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்து நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இந்த ஒரு கிலோ கருப்பு உளுந்தை பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிக்கணும். ஊற வைக்கக்கூடாது, வெறும் கழுவிக்கணும். உளுந்தை நல்லா கழுவினதுக்கப்புறமா அந்த தண்ணியை ஃபுல்லாக வந்துட்டு வடிகட்டி விட்டுருங்க. தண்ணியை வடிகட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா திக்கான ஒரு கடாயில் போட்டுட்டு நல்லா வறுக்கணும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி இந்த உளுந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாயில் எடுத்து போட்டிங்கன்னா அதை கடிக்கும்போது கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்கணும். அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பச்சை டேஸ்ட்டுக்கும் வறுப்பட்ட டேஸ்ட்டுக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த டிஃப்ரென்ஸ் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வறுப்பட்ட டேஸ்ட் வர வரைக்கும் இதை நல்லா நம்ம வந்துட்டு வறுத்துக்கணும். பாருங்க, உளுந்தை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஒரு பெரிய பிளேட்டில் வந்துட்டு கொட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி விடும். அந்த சூட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிளேட்டில் தண்ணி விட்டுரும். அதனால அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டு நல்லா ஆற விட்டுருங்க. அடுத்ததாக அதே கடாயில் ஒரு பதினஞ்சு ஏலக்காவை வறுத்துக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் ஸ்மெல் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒரு இருபது ஏலக்காய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காவும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி அதோட கலர் மாறும். அந்த டைம் வர வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஏலக்காய் உப்புனதுக்கு அப்புறம் இதை எடுத்துட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி, ஒரு கிலோ பருப்புக்கு ஒரு கைப்பிடி அளவு முந்திரியை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்கலாம் அதிகமாக சேர்க்கலான்ட்டு. அதிகமாக சேர்க்கும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய மாவு வந்துட்டு ஒரு மாதிரி சொத சொதன்ட்டு ஆயிரும். இப்படி நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு சேர்க்கும்போது மாவு வந்து நல்லா ட்ரையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முந்திரி, பாதாம் இந்த மாதிரி நட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அளவு இருக்குது. ஒரு நாளைக்கு ஒன் ரெண்டு மூணு இந்த மாதிரி தான் சாப்பிடணும். அதிகமாகவும் எடுக்கக்கூடாது. ஸோ எது எடுத்தாலுமே வந்துட்டு அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி அளவில் எடுக்கும்போது யார் குழந்தைங்க குடித்தாலும் பெரியவங்க குடித்தாலும் அது வந்துட்டு கரெக்டான அளவில் இருக்கும். அதனால ஒரு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்துட்டு அதை நல்லா வறுத்துக்கிட்டு மறுபடியும் இதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம். இந்த பாதாம் பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி பட்டு பட்டுன்னு உடையிற அளவுக்கு வந்துட்டு வறுத்துக்கலாம். இப்போது பாதாம் பாருங்க உடைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போது இதை நம்ம நல்லா ஆற விட்டுறணும். ஆற விட்டுட்டு இதை நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாம். மில்லில் கொடுத்து அரைச்சாதான் பார்த்தீங்கன்னா நல்லா பவுடர் ஆகும். இதுவே நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும். ஸோ நான் வந்து மில்லில் கொடுத்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போது இது எல்லாத்தையுமே ஆற விடுறதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு தடவை கடாயில் போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நான் இதை பார்த்தீங்கன்னா நைட்டு வறுக்கிறேன். ஸோ வந்துட்டு காலையில் வரைக்கும் ஆற விட்டுட்டு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய மாவு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஒரு ஒரு கிலோவில் அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லியும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து போட்டால் போதும். நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர்த்துக்கு பார்த்துட்டு அளவாக ஒவ்வொரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து டீ காஃபி குடிக்கிற மாதிரி இருக்கும். அதுவே நீங்கள் வந்துட்டு இல்லை கஞ்சி மாதிரி கொஞ்சம் அதிகமாக வச்சு குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவை அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம எப்படி கஞ்சி வந்துட்டு இந்த டீ காஃபியோட அந்த ஒரு பதத்தில் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் காய்ச்ச போகிறேன். அதனால ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்திட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டி இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் இதை குக் பண்ணிக்கலாம். எப்போவுமே உளுந்தை காய்ச்சும் போது பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு காய்ச்சக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு தான் காய்ச்சணும். இப்போ இந்த உளுந்து பார்த்தீங்கன்னா பால் பொங்குற மாதிரி நல்லா பொங்கி வரும். அந்த மாதிரி பொங்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொங்குனதுக்கப்புறமா இதை டம்ளருக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஹெல்த் ட்ரிங்க் ரெடி. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் நீங்கள் இதை குடித்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்றதுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.